கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். சங்கீதம் 91:10. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அப்போ பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. அடுத்த வசனத்தில் பார்த்தா, உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நம்ம போகிற வழியில் எல்லாத்துலேயுமே ஏசப்பா நம்மளுக்கு என்ன செய்வார்? தூதர்களை கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். நம்ம கீழே விழாதபடிக்கு நம்மளை தாங்குவார். அதே போல் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். இதெல்லாம் நம்ம நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் அவர் என்ன சொல்றாரு? சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் எல்லாத்தையுமே என்ன செய்வோம்? மிதிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்றாரு. 14 கடைசியில பார்த்தா அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் கொடுத்துருக்கு. அதே போல 15 கடைசியில பார்த்தா ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் அப்படின்னு இருக்கு. அப்ப ஆபத்து காலத்தில் நம்ம கூப்பிடும் போது ஏசப்பா நம்மளை தப்பு வச்சு அதே போல கனப்படுத்துறார். அப்ப எங்கேயுமே நம்மளுக்கு பொல்லாப்பு அப்படின்ற காரியங்கள் நம்ம நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்னொன்று பார்க்க போனால் 6 இக்கட்டுகளுக்கு யோபு 6வது வசனம் 5வது வசனத்தில் 5வது அதிகாரத்தில் பார்க்குறோம். 6 இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார். 6 இக்கட்டுகள். அப்போ 6 விதமான துன்பங்கள் எது வந்தாலும் சரி எதுவுமே நடக்காது. 7வதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. அப்போ வாரத்தில் 7 நாள் இருக்குது இல்லையா? 7 நாளுமே நம்மளுக்கு எந்த பொல்லாப்பும் வராது. முதலே நம்ம பார்த்தோம் 91ஆம் சங்கீதத்தில் அங்கே வந்து பொல்லாப்பு உனக்கு நேரிடாது அப்படின்னு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ 6 இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார். இக்கட்டுகள்னா துன்பம், துன்பத்துலேருந்து காப்பாற்றுவார். 7வதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. 7வதுல கூட நீ எந்த கஷ்டமும் உனக்கு வராது அப்படின்னு சொல்லிருக்கார். அதே போல் பஞ்ச காலத்திலே அவர் உம்மை மரணத்துக்கும், கஷ்டமான சமயத்தில், இப்போ இந்த மாதிரி கொரோனா அந்த மாதிரி சமயம், சுனாமி இந்த மாதிரி சமயம், நிலச்சரிவு அப்படின்னு சொல்கிற சமயம், மழை அதிகமான மழை, அதிகமான வெயில் காலம், இந்த மாதிரி நிறைய பஞ்சங்கள், இந்த மாதிரியான சமயத்துலலாம் நம்மளுக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா கூட அவர் உம்மை மரணத்துக்கும் யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும், நிறைய நாட்டுக்கு நாடு சண்டை போட்டுக்கிறாங்க, இது போலாம் இருக்குது, அதுலேயும் விலக்கி மீட்பார். அதுலேருந்து காப்பாற்றி நம்மளை பத்திரமா மீட்டெடுப்பார். நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர்.
யாருன்னா எதுனா கிண்டல், கேலி கேலி பேசுறது, இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம மறைக்கப்படுவோம். அதே போல் பாழாக்குதல் வரும்போதும் பயப்படாமல் இருப்பீர். நம்மளை கஷ்டப்படுத்தணும், நம்மளை துன்புறுத்தணும், நம்மளை எதனாச்சும் செய்யணும் அப்படின்னு செஞ்சால் கூட சரி, பயப்படாமல் இருப்பீர். பயப்படவே தேவையில்லை. பாழாக்குதலையும் பஞ்சத்தையும் பார்த்து நகைப்பீர். 22வது வசனத்தில் பாருங்க, பாழாக்குதலையும் பஞ்சத்தையும். முதல்ல நம்ம பார்த்தோம் யோபு 5:20 பஞ்ச காலத்திலே அவர் உம்மை மரணத்துக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். 22ல யோபு 5:22 பாழாக்குதலையும் பஞ்சத்தையும் பார்த்து நகைப்பீர். சந்தோஷமா சிரிச்சிட்டு இருங்க அப்படின்னு அர்த்தம். நகைனா சிரிப்பு, சிரிச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்மளை எதுவுமே சேதப்படுத்தாது. காட்டு மிருகங்களுக்கும் பயப்படாமல் இருப்பீர். காட்டு மிருகத்துக்கும் பயப்படவே தேவையில்லை. அதுக்கு தான் சிங்கம், வலு சர்ப்பம், இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவீங்க? மிதிச்சு போடுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்போ இயேசுப்பாவுடைய பிள்ளைங்களுக்கு பொல்லாப்பு நேரிடாது. அந்த பொல்லாப்பு நேரிடாதபடி நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டுமானால் ஏசப்பாவை நோக்கி நம்ம என்ன செய்யணும்? கதறணும். அவரை நோக்கி நம்ம கதறும் பொழுதுதான் நம்மளுக்கு எந்த பொல்லாப்பும் இல்லாதபடி ஏசப்பா நம்மளை பாதுகாத்து கொள்வார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிறனால தகப்பனே, நல்ல வேலைக்காகவும் நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஏசப்பா, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொன்ன தகப்பன் ஏசப்பா, இங்கேயும் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. யோபு 5:19 ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எந்த பொல்லாப்பும் நேரிடாதபடி நீர் தாமே ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. யாரெல்லாம் ஏசப்பா உம்மை நோக்கி கதறுகிறார்களோ, உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, அவர்கள் அனைவருக்கும் நீங்கள் அதிசய அற்புதங்களை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எந்த பொல்லாப்பும் எந்த பிள்ளைக்கும் ஆண்டவரே நேரிடாதபடி ஆண்டவரே ஏசப்பா, சின்ன பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையும் நீங்கள் விலக்கி பாதுகாத்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. 6 இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது அப்படின்னு சொல்லிருக்கீங்க யோபு 5:19. எந்த இக்கட்டுகளும் எந்த பொல்லாப்பும் தொடாதபடி நீங்க பாதுகாத்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். அப்படியா நீங்க செய்ய போறதற்காக கொடா கொடை ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் சிறு ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.